Preview.
Gautam Ambani மீது அமெரிக்கா நீதிமன்றம் நடவடிக்கை எடுத்ததின் மூலம் இந்திய அரசியல்வாதி எல்லாத்திற்கும் பேதி பிடுங்கிட்டுது, பம்புறாங்க. நம்ம முதல்வர் மற்றும் எதிர்க்கட்சி தலைவர், முன்னாள் மின்சாரத்துறை அமைச்சர்கள் எல்லாத்துக்கும் என்ன பண்றதுன்னு தெரியாம முழிச்சுக்கிட்டு இருக்காங்க. வணக்கம் அனைவருக்கும். அமெரிக்கா நீதிமன்றம் கௌதம் அம்பானி மீது லஞ்ச குற்றச்சாட்டு சுமத்தி நடவடிக்கை எடுத்துள்ளது. இதில் இந்திய அரசியல்வாதிகளும் பங்கு உண்டு. தமிழ்நாட்டில் இருக்கிற திமுக அரசுக்கும் முன்பு இருந்த அதிமுக அரசுக்கும் பங்கு உண்டு. எதற்காக முதல்வர் கௌதம் அம்பானியை சந்தித்தார்? விளக்கம் கொடு. அடுத்தது இப்ப செந்தில் பாலாஜி என்ன சொல்றாருன்னு பாருங்க. திமுக ஆட்சிக்கு வந்த பின்பு அதானியுடன் மின்சாரத்துறையில் எந்தவித தொடர்பும் நாங்கள் வைத்துக் கொண்டதில்லை அப்படின்னு சொல்றார். ஓகே, முன்பு இருந்த அதிமுக ஆட்சியில் மூவாயிரம் கோடி ஊழல் நடந்தது. இது குறித்து அறவோர் இயக்கம் தமிழக லஞ்ச ஒழிப்புத்துறையில் புகார் கொடுத்துள்ளது. இந்த புகார் குறித்து திமுக அரசும் தமிழக முதல்வர் மு க ஸ்டாலினும் ஸ்டாலின் அவர்களும் ஏன் மௌனமாக இருக்கிறீர்கள்? ஊழல் செஞ்சது முன்னாள் அரசு, முன்னாள் அமைச்சர்கள். நீங்க ஏன் சும்மா இருக்கீங்க? உங்களுக்கு அவங்களுக்கு என்ன தொடர்பு? நடவடிக்கை எடுக்க வேண்டியதானே? அதே மாதிரி திமுக அரசு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுக்கு அப்புறம் அந்த திமுக அரசு மின்மாற்றி ஊழல் நடந்து பெற்றுள்ளது. இதை நோண்டுனா அது வெளியே வரும், அதை நோண்டுனா இதை வெளியே வரும். இதனால முதல்வர் பம்புகிறார். எவ்வளவு நாளைக்கு பம்புவீங்க? அமெரிக்காக்காரன் வச்சாம்பார் ஆப்பு. அதுதான் உண்மையை வெளிக்கொண்டு வர வேண்டும். மக்களே புரிந்து கொள்ளுங்கள், இது ரெண்டு அரசுமே மக்களை சுரண்டி வதைக்கிற அரசு என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.